Hello friends, Mahanadhi இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜயும் காவேரியும் ஆஃபீஸில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா குழந்தைய பற்றி இதெல்லாம் பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ அந்த கிருஷ்ணாவும் பசுபதியோட பையன் ராகவும் உட்கா அதாவது நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி டவுட் வந்துருச்சு அப்படி இப்படின்னு நிறையா இல்லை ரொம்ப நேரம் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நீ கவலைப்படாத, நான் சொன்ன வேலை என்னாச்சு அப்படி இப்படின்னு ராகவ் பயங்கரமாக கிருஷ்ணாகிட்ட கோவப்பட்டு பேசுகிறாங்க. அடுத்து என்னென்னமோ வேலையெல்லாம் சொல்லி எல்லாம் பேசி முடிக்கும் போது பார்த்தோம்னா கரெக்டாக அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து Vijay வெளியில் வராரு. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ரெண்டு பேத்துக்கு கூட பார்த்தா நிறையா பேச்சு சண்டைலாம் நடக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா Vijay அடித்து தள்ளி விட்டுட்டு அந்த அதாவது ராகவும் அதே நேரத்தில் கிருஷ்ணாவும் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. இப்போ Vijay வந்து இந்த விஷயம் எதுவும் வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு ரொம்ப சமாதானம் ஆகி அப்படியே ரொம்ப அமைதியாக வராங்க. வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னாக்கா பார்த்தோம் அப்படின்னாக்கா வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. இப்போ Vijay வந்து வேர்த்து அப்படியே ஒரு ஒரு மாதிரி பதட்டமாக தான் வராரு. காவேரி கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. அப்பையிலேருந்தே கேட்குறாங்க என்ன ஏதுங்கும் போது இந்த மாதிரி காரில் ஏசி ஒர்க் ஆகலை அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் டவுட் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வீட்டில் எல்லாரும் இருக்காங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. பனி பெய்யுது, அதனால் வந்து பனி பெய்யறதுனால நீங்கள் வந்து எல்லாம் கதவெல்லாம் மூடிக்கிட்டு வீட்டுக்குள்ளார தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பயும் காவேரிக்கு சந்தேகம் தான். இடையில இடையில நிறைய கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன். இருந்தாலும் Vijay வந்து அப்படியே ஒரு மலுப்பலான ஒரு பதில் சொல்லிடுறாரு. ஏன்னா விஜய்க்கு என்ன பயம்னா இப்போ உண்மை தெரிஞ்சு போய் அவ அந்த பசுபதி அவங்கெல்லாம் வந்து இவங்க குடும்பத்தில் இருக்கவங்கள யாரும் எதுவும் பண்ணிடுவாங்களோங்கிற பயத்தில் அந்த மாதிரி சொல்கிறாரு. அடுத்து நிவீனை வர சொல்லி நிவீன்ட்ட இந்த விஷயம்லாம் பேசினதுக்கப்புறம் இப்போ நிவீன் இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதும் காவேரி அங்கே வந்துடுறாங்க. இப்போ பார்த்தா நாங்கள் கொஞ்சம் சாராயம் குடிக்கணும், அதுக்காக அப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காவேரியும் சமாளித்து அப்படி இப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ காவேரி வந்து அங்கே கட் கட்டட வேலையெல்லாம் எதுவும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரியும் கிருஷ்ணா அந்த மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு போகிறாங்க. இப்போ தான் நிவீன் சொல்கிறாரு, இந்த பிரச்சனை தெரிஞ்சதுக்கே இவ்வளோ கோவப்படுறாங்களே, எல்லா விஷயமும் தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கும்போது Vijay இருந்து அதனால தான் நான் எதுவும் சொல்லாமல் அப்படியே மறைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. இப்போ ஒரு வேளை ஒரு வழியாக காவேரி போனதுக்கப்புறம் இப்போ Vijay நிவீன் என்ன பேசுகிறாங்கன்னா இப்போ அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், இன்றைக்கி பிடிச்சி விசாரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ப்ரொமோவில் பார்த்தா அடுத்த மூமெண்ட் வருது. இப்போ கிருஷ்ணா வெளியில இருந்துட்டு அவங்க இங்கே பார்த்தோம்னா முத்துமலருக்கும் அதே நேரத்தில் சிந்துக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லி இந்த மாதிரி Vijay பார்த்துட்டாரு, அதனால் நீங்கள் சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்பி வெளியில் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் பதட்டமாக பேசினதுக்கப்புறம் எல்லாம் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதாவது முத்துமலரும் சிந்துவும் வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறாங்க. அங்கே வீட்டில் இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நிவின் Vijay ரெண்டு பேரும் அப்படியே ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் இவங்கெல்லாம் காரில் தப்பிச்சு போகும்போது முன்னாடி Vijay வந்து நிற்கிறாரு. அதோட பார்த்தோம்னா நாளைக்கான எபிசோட் குட்டி ப்ரொமோவும் காட்டியிருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும் ப்ரொமோவில் வந்து இருக்க ஸ்டோரின்னு கொஞ்சம் மூவ் பண்ணியிருக்கலாம். ப்ரொமோவை பொறுத்த வரைக்கும் என்ன காட்டியிருந்தாங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் முத்துமலர் வந்து எங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்களாம் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி பசுபதி அனுப்பி தான் நாங்கள் வந்தோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அடுத்து சொல்ல போகிறாங்க. அது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய முக்கியமான சர்ப்ரைஸ் நமக்கு. ஆனால் கதையை செம்மையாக சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டாரு நம்ம டேரக்டர். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம கமருதீன் தான். அதாவது எப்போ கமருதீன் வருவார் அது வரைக்கும் இந்த கதை இப்படி தான் போகும்னு சொல்லி தான் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அப்படி தான் கதையை கொண்டு போயிருந்தாங்க. பிக் பாஸில் ஃபைனலில் பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் பார்வதியும் கொண்டு வந்துட்டாங்க. நமக்கெல்லாம் தெரியும் அடுத்த ஸ்டோரி எப்படியெல்லாம் ஏதாவது அப்படி இப்படின்னு செஞ்சு எப்படியோ உள்ளே வந்து கொண்டு வந்துருவாங்க. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.